Welcome to Karai Kitchen. நான் வந்து கனடாவில் வந்து அகிலா பேசுகிறேன். நாங்கள் வந்து இவ்வளோ நாள் வீடியோ போடாததுக்கு ரொம்ப சாரி. ஒன் இயர் ஆச்சு, நான் வேலை பிஸி, அதனால தான் போட முடியலை. நாங்கள் இன்றைக்கி ஃப்ரெஷ்கோ வந்திருக்கோம். இங்கே தான் நம்ம ஊரில் காய்கறிகள், மளிகை சாமான் அந்த மாதிரி வாங்குகிற கடை இது. இங்கே நல்ல விலையெல்லாம் சீப்பாக இருக்கும், அதான் பார்க்குறக்காக வந்திருக்கோம். இன்றைக்கி நியூ இயருங்கிறதுனால வேறு வந்திருக்கோம். ரொம்ப குறைவாக இருக்கும் இங்கே காய்கறி எல்லாமே. நம்ம ஊரோட ஒப்பிடும்போது கொஞ்சம் கூட தான், ஆனால் இங்கே உள்ளதுக்கு ஓகேயாக இருக்கும். வாங்க பார்க்கலாம். உள்ளே வந்தாச்சு. இப்போ நாங்கள் என்ன வாங்கலான்னா காய்கறி வாங்கலான்னு வந்திருக்கோம். காய்கறி இப்போ தான் பார்த்துட்ருக்கேன். இப்போ என்ன ஃபஸ்ட்டு வாங்கலான்னா நான் முருங்கைக்காய் தான் வாங்கலான்னு இருக்கேன். நான் முருங்கைக்காய் பாருங்கள், நம்ம ஊரில் இங்கே வந்து எவ்வளோன்னா ஒரு ரூபா நாற்பத்தஞ்சு நாற்பத்தொம்போது பைசா கெனடியன் டாலருக்கு. ஆனால் நம்ம ஊர் காசுக்கு இது எண்பது டாலர், எண்பது ரூபா. இப்போ நான் என்னென்னா ரெண்டு முருங்கைக்காய் தான் வாங்க முடியும். நம்ம ஊரில் ஒரு முருங்கைக்காய் பத்து ரூபா, இங்கே ரெண்டு முருங்கைக்காய் நூற்றி அறுபது ரூபாய்க்கிட்ட வரும் போல். அதான் ரெண்டு முருங்கைக்காய் எடுக்கலான் இருக்கேன். காய்கறி வாங்கி வாங்க வந்தோம். இப்போ காய்கறி எல்லாம் எல்லாம் முடிஞ்சிருச்சு நியூ இயர்னால. இனிமேல் புதுசாக தான் ஸ்டாக்லாம் இறக்குவாங்க போல், நாளைக்கு தான் இறக்குவாங்க. இங்கே வந்து ஆப்பிள்லாம் பயங்கர சீப்பாக இருக்கும். ஏன்னா இங்கே வீடுகள்லேயே ஆப்பிள் மரமே நிறையா இருக்கும், அதனால பயங்கர சீப்பு ஆப்பிள். இந்த ஆப்பிள் எப்படின்னா இங்கே வந்து எல்பி கணக்கு தான். ஒரு எல்பினா நானூற்றம்பது கிராமு எல்பி தான், கிலோ கிடையவே கிடையாது இங்கே. இது இப்போ ஒரு எல்பி ஒரு ரூபா எழுவத்தொம்போது பைசா டாலர் டாலரில் போட்டிருக்காங்க. இப்போ நம்ம ஊர் காசுக்கு நூற்றி இருபது ரூபா ஒரு கிலோ. அப்புறம் வந்து ஆப்பிள் வந்து கனடாவில் வந்து கம்மி விலை. இங்கே இந்தியாவில் கூட ஆப்பிள் விலை, இங்கே கனடாவில் ரொம்ப கம்மி. இந்த மாதிரி மளிகை கடைக்குள்ளே வந்து மீட் ஷாப்பும் இருக்குது. இங்கே என்னென்னா பிக்கு, பீஃப் கறி, கோட் கறி எல்லாமே இருக்கும். எல்லாமே இந்த பாருங்கள் அரைச்சும் வச்சுருப்பாங்க. நமக்கு ஏற்ற மாதிரி வாங்கி சமைச்சிக்கலாம். இப்போ க்ளோசிங் டைம்னால எல்லாமே இது பண்ணுறாங்க, மூட போகிறாங்க. மணி ஃபைவ் ஓ கிளாக். நாளைக்கு நியூ இயர்னால மூடுறாங்க சீக்கிரமே. மட்டன்லாம் பாருங்கள். நாங்கள் ஸ்நாக்ஸ் ஐட்டம் வாங்க வந்திருக்கோம். இங்கே வந்து பாருங்கள் எவ்வளோ ஜூஸ் அடிக்கிருக்காங்க. கனடா ட்ரை தான் ஃபேமஸ், நல்லாயிருக்கும். இருபத்தி நாலு பேக் வந்து பதினாலு டாலரு. இப்போ பார்த்துட்டு இருக்கோம், எவ்வளோ வாங்கலான்னு பார்க்குறோம். ஸோ எவ்வளோ can juice எல்லாமே அடிச்சிருக்காங்க. சிப்ஸு இங்கே ஐஸ்கிரீம் வாங்கியிருக்கோம். வெரைட்டி ஐட்டமாக இருக்குது, ஃபிஷ் ஐட்டமாக மாடல் மாடலாக இருக்கும். பீஸாஸ்லாம் பாருங்கள், நம்ம ஊரில் ஒன்று தான் இருக்கும், ஆனால் இதை விட டிசைன் டிசைனாக இருக்குது பாருங்கள். ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குங்க கனடாவில். நாங்கள் இப்போ ஐஸ்கிரீம் வாங்க வந்திருக்கோம். பாருங்கள் எவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குது பாருங்கள். ஐஸ்கிரீம் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது இங்கே. ஐஸ்கிரீம் கனடாவில் ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது. என்ன சாப்பிட்றதுனே தெரியாது, அவ்வளோ அவ்வளோ ஃப்ளேவர் இருக்குது. எக்கச்சக்கமான ஃப்ளேவர் இருக்குது, நிறைய ஃப்ளேவர் இருக்குது பாருங்கள். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாடலில் இருக்கும், டிசைன் மாடல் ஐஸ்கிரீம் எல்லாமே. ஆனால் இந்த குளிர் நாட்டில் சம் வின்டரில் தான் எல்லாருமே ஐஸ்கிரீம் சாப்பிடுவாங்க, அதிகமாக நிறையா சாப்பிடுவாங்க. நாங்கள் ஒரு ஐஸ்கிரீம் பார்த்தோம். அது என்ன ஐஸ்கிரீம்னா பபுள் ஐஸ்கிரீம் சொல்லி. இதுதான் பபுள் ஐஸ்கிரீம். இது ஃபுல்லாக வந்து ப்ரௌன் சுகரில் தான் செய்கிறது. கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குன்னு வாங்கியிருக்கோம், சாப்பிட்டு பார்க்கலாம். இப்போ இன்னொரு ஐஸ்கிரீம் பார்த்துருக்கோம். என்னென்னா கிட்கேட் ஐஸ்கிரீம். நம்ம ஊரில் சாக்லேட் தானே கிடைக்கும், இங்கே ஐஸ்கிரீமாகவே கிட்கேட் ஐஸ்கிரீம் விற்கிறாங்க. இதுவும் நல்லா இருக்கும். இப்போ தான் நாங்கள் ஃபஸ்ட் டைம் சாப்பிட்டு பார்க்க போகிறோம், நல்லா இருக்கான்னு வாங்கியிருக்கோம். பண்ணிட்டு வந்தாச்சு. எவ்வளோ வந்துச்சுன்னா நூற்றி அறுபத்தோரு டாலர் வந்திருக்கு. ஆனால் ஜாமான் நம்ம ஊர் தான் நிறைய சாமான் வாங்கலாம், இங்கே கொஞ்சம் தான் வாங்க முடியும். நூற்றி அறுபத்தோரு டாலருக்கு வாங்கியிருக்கோம், பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். இந்த பாருங்கள் பில்லை, நூற்றி அறுபத்தோரு டாலர். இப்போ நியூ இயருக்காக மிஸ்டர் பஃப் டிசர்ட் பார்க்கு வந்திருக்கோம். அங்கே சாப்பிட்றக்காக வந்திருக்கோம். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து சாப்பிட போகிறோம் இங்கே. அதுக்கு வந்திருக்கோம், வாங்க பார்க்கலாம். நாங்கள் உள்ளே வந்துட்டோம். அதான் பஃப் வெரைட்டிஸ் பார்த்துட்ருக்கோம். பன்னெண்டு பஃப், முப்பது பஃப், ஐம்பது பஃப்னு இருக்குது. Eight dollar, seventeen dollar, twenty six டாலர்னு போட்டிருக்கு. என்ன செலக்ட் பண்ணலான்னு பார்க்குறோம். நாங்கள் மிஸ்டர் பஃப் வாங்கியிருக்கோம் பாருங்கள். ஓப்பன் பண்ணுறேன். இதுதான் மிஸ்டர் பஃப்ங்கிறது. இப்போ ஃபஸ்ட் டைம் வாங்கியிருக்கோம், சாப்பிட்டு பார்ப்போம்.
நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. நல்லா இருக்குது, ரொம்ப அருமையாக இருக்குது. நாங்கள் மிஸ்டர் பஃப் சாப்பிட்டோம், ரொம்ப நல்லா இருந்துச்சு. திரும்ப அந்த கடைக்கு நாங்கள் வரலான் இருக்கோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு. அடுத்த வீடியோ நாங்கள் போடுறதுக்கு ட்ரை பண்ணுறோம். Karai Kitchen subscribe பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களுக்கு சப்போர்ட் கொடுங்க. Okay, bye.